அதாவது இந்த உலகம் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் திருமகள் மகாலட்சுமியுடைய அருளாசி, மகானுடைய அருளாசி. சிறப்பாக இருக்கட்டும். எல்லாம் இறைவனுடைய நாமத்தை சொல்லி உலகில் வெகு சீக்கிரம் ராமராஜ்யம் உருவாக வேண்டும். மாதம் மும்மாரி மழை நல்ல முறையாக பெஞ்சு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி மகாலட்சுமி சுவாமியுடைய அருள் ஆசி அனைவருக்கும். வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ். நீர் அதிகமாக சென்னையை தாக்கும் என்று உத்தரவானது. அது வர்தா புயலாக மாறியது. தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களை இயற்கை சீற்றம் ஏற்படுகின்ற போது அதற்கு 3 மாதங்கள் 4 மாதங்களுக்கு முன்பே யானைக்கால் புயல் வரும், யானைக்கால் போல் சீற்றம் மழை வேகமாக ஆகும் என்று அறிவித்திருந்ததற்கு விஞ்ஞானம் என்ன சொன்னது என்று கேட்டால் கஜா புயல் என்று அறிவித்தார்கள். உத்தரகாண்ட், இமயமலை இதெல்லாம் முன்கூட்டி ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொன்ன விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. அதாவது தென் மாவட்டங்கள் நீங்கள் கேட்கறதுக்காக வேண்டி ஆறுதலுக்காக வேண்டி சொல்ல வேண்டிய விஷயம் அல்ல. அதாவது நம்ம சொல்ல போனால் சங்கடப்படக்கூடாது. 2024, 2025 தாக்கங்கள் அதிகமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், அதிபயங்கரமான தாக்கமாக இருக்கும். இப்போ நான் 2019 சொன்னேன், நிறைய மேட்டர் சொல்லியிருந்தேன். 2019, 2029, 20 என்ன நடக்க போகணும்னு சொன்னேன், நடந்துச்சு. இப்போ அதே மாதிரி இப்போ கேட்குறீங்க. இப்போ வந்து 2023 பட்ட கஷ்டம் பெருசாக இருக்குதுங்க, இனி என்ன ஆகும்னு கேட்குறீங்க. இனி அதிகமாக அதிபயங்கரமான தாக்கங்கள் அதிகமாக போகுது.